பேபி திரும்பவே இல்லையாண்டா அப்படின்னு உடனே இவங்க பயந்துட்டாங்க. என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேல்யூ மட்டும் ரொம்ப கம்மியாக காட்டுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுதான் வந்து எங்கள் பேபியோட. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. இந்த vlog என்ன vlogனா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் இன்னும் அந்த vlog போடவே இல்லை, நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு vlog. வேறு எதுவும் இல்லை, நாங்கள் தேர்ட் மந்த் என்டி ஸ்கேன் எல்லோரும் எடுப்பாங்க, அதே தான் நாங்களும் எடுத்தோம். அந்த vlog தான் இதில் பார்க்க போகிறோம். என்டி ஸ்கேன் மட்டும் இல்லை, இதில் வந்து டபுள் ஸ்க்ரீனிங் சொல்லிட்டு ஒரு பிளட் டெஸ்ட்டும் பண்ணியிருந்தோம். நாங்கள் போனது, அங்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்கேனெல்லாம் எடுத்தோன்றது தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம் இந்த vlogல. அப்புறம் பேபி எப்படி இருந்துச்சு அப்படின்ற நிறைய அப்டேட்ஸ் இதுலேயே சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன விளாகுன்ட்டு நம்ம ஜெரி சொல்லிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக என்டி ஸ்கேன் எடுத்தது வந்து நிறைய கிளிப்ஸ்லாம் எடுத்திருக்கோம், அதை அப்படியே போடுறோம். என்டி ஸ்கேன் எடுக்க போகும்போது எவ்வளோ தடை, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டப்பட்டோம், என்ன சொல்கிறதுனே தெரியல. அன்றைக்கி ஃபுல்லாக எங்களுக்கு தடையாகவே இருந்தது. ஆக்சுவலாக அன்றைக்கி நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, டாக்டர் வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே எங்களுக்கு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னாடியே எங்களுக்கு டேட் கொடுத்துட்டாங்க. இந்த டேட்டில் போய் நீங்கள் என்டி ஸ்கேனும் டபுள் ஸ்க்ரீனிங்கும் எடுத்துகிட்டு வந்துருங்க, பிளட் டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதை கண் மூடித்தனமாக நம்பி என்ன டாக்டர் எங்கே எதுவுமே பார்க்கல. ஏன்னா அவங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறவங்க போல். நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ரம்யா ஸ்கேனுன்னு சொல்லியிருக்கிறேன், சரி லேடி டாக்டர் தான் பார்ப்போம்.
அது ஃபஸ்ட்டு என்னென்னா, நாங்கள் மார்னிங்கே போயிட்டோம். காலைல போய் முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு, நான் போயிட்டு ஸ்கேன் எடுக்கணுமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு முருகன் சாமியெலாம் கும்பிட்டுட்டு போயிட்டு ஸ்கேன் அங்கே போய் நின்ட்டோம். போயிட்டு நின்றுட்டு ஃபோன் பண்ணால் ஈவினிங் தான் இருக்கும் அப்படின்ட்டாங்க.
க்ளோஸில் இருக்குது, ஈவினிங் தான் இருக்கும், நீங்கள் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வாங்க, ஆதார் கார்டு ஜெராக்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்போ வரைக்கும் எங்களுக்கு விஷயமே தெரியாது. ஏன்னா கேட்கணும், ஏன்னா லெட்டர்லாம் வாங்குறாங்க அவங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜென்ஸ் டாக்டர் தான் பார்க்க போகிறாங்க, லெட்டர்லாம் அக்ரி அக்ரிமெண்ட் போடுற மாதிரி போடுறாங்க.
இதுக்காக வந்து ஜெரி ஆதார் கார்டு வீட்டில் வேறு விட்டுட்டு வந்துட்டால, அதுக்காக செம்ம திட்டு வாங்கினா என்கிட்ட. நான் சொன்னேன், தூங்க எல்லாத்தையும் தெளிவாக எடுத்துக்குப்பா, எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம் நம்மனா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டில் கடைசி ஆதார் கார்டை விட்டுட்டாங்க.
ஆதார் கார்டு விட்டுட்டோம். அப்புறம் மறுபடியும் ப்ரௌசிங் சென்டரில், ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு எல்லாம் அப்போ சண்டை மூஞ்சி உருன்னு வச்சுட்டு உள்ளே போனேன் நான். உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஏதோ சைன் கேட்குறாங்க எக்ஸ்ட்ரா. இது எதுக்குங்க? இல்லைங்க எங்கள் ஜென்ஸ் டாக்டர் தான் பார்ப்பாங்க, உங்களுக்கு ஓகேன்ற ஒரு அக்ரிமெண்ட் போடும். ஆக்சுவலாக எங்களுக்கு ஜென்ஸ் டாக்டர்னே தெரியாது. நீங்கள் நீங்கள் வந்து இது நார்மல் தானேங்க ஜென்ஸ் டாக்டர் பார்க்குதுன்ட்டு, உங்களுக்கே ஸ்கேன்னா எப்படி எடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ எனக்கு அது கம்ஃபர்டபுள் இல்லை, டாமுக்குமே அதில் விருப்பம் இல்லை.
சரி ஓகே, எனக்கு எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. லெட்டரில் சைன் போடும்போது சொன்னாங்க அந்த விஷயத்த. நான் இல்லை வேணாம், நம்ம வெளியே வெளியே எங்கன்னா போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு,
ஏன்னா ஸ்கேன் எடுக்கும் போது ஜென்ஸே உள்ள அலோ பண்ண மாட்றாங்க. நான் நிறைய இடத்துல ஸ்கேன் போயிருக்கேன், ஜென்ஸ் வரக்கூடாது. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குறாங்க அந்த ஸ்கேன் எடுக்கிற இடத்துல. இப்போ ஜென்ஸே ஜென்ஸ் டாக்டரே நம்ம ஸ்கேன் எடுக்கும்போது ஆக்சுவலாக அது அவங்களோட தொழில், நான் தப்பாக சொல்லலை, எனக்கு கம்ஃபர்ட்டாக இல்லைன்றதுக்காக மட்டும்தான்.
லேடிஸ் இல்லையா, ஸோ அவங்களுக்கு கம்ஃபர்டபுள்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணோம். ஸோ
என்ன வேற ஸ்கேன் சென்டர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க ஒரு சிஸ்டர் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கேன் சென்டர் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உடனே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே நான் உடனே கூகுளில் ஃபோன் ப நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி வாங்கன்ட்டாங்க. அங்கே போனோடனே எங்களுக்கு ரேட்லாம் தெரியாது.
இல்லை போயிட்டு இதுமாரி ஸ்கேன் எடுக்கணும்னா இருக்கு உட்காருங்க அப்படின்ட்டாங்க. டக்குன்னு ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தாங்க. நாங்களும் போய் உட்காந்துட்டோம். அப்புறம் ரேட் சொல்கிறாங்க, பக்குன்னு ஆகி போச்சு.
அவங்க ரேட் சொன்னாங்க. அப் அது பார்த்தோன்னே என்ன இவ்வளோ வருமான்ட்டு. ஆனால் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது கம்மி. ஆனால் பிளட் டெஸ்ட்டும் ஸ்கேனும் தனித்தனியாக போய் எடுக்கணும், அலைச்சலாக இருக்கும்னு சொல்லிட்டு சரி அமௌண்ட் போட்டோம், நல்லா இங்கே பார்க்கலாம், ஏன்னா இங்கே நல்லா பார்க்குறேன்னு சொன்னாங்க.
அந்த அங்கேயே உட்காந்து இன்னொருத்தவங்க கூகுள்ல இருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இவங்க ஃபோன் பண்ணி அங்கே எவ்வளோ
ஆர்த்தி ஸ்கேன் இன்னொரு இடத்துல கேட்டோம். அப்புறம் ஏதோ ஒரு வழியாக யூனி ஸ்கேன்லேயே பா பார்க்கலான்னு
யோசிச்சேன். சரி ஓகே நம்ம பாப்பாக்காக தானே, சரி பா இங்கேயே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கேயே பார்த்துக்கலாம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடத்துல ரெண்டுமே ஒரே நேரத்தில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு இன்னொரு ஹாஸ்பிட்டல் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஸ்கேன் தனி, பிளட் எடுத்து வேற எங்கேயும் போய் எடுக்கணும்.
வேற லேப் போகணும்னு சொல்லிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, ஒரே இடமா எடுத்துகிட்டு போயிடலான்னு ஒரே இடமா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ப சைனை போட்டு உட்காடுறோம். அப்பயே மணி ஆறு.
ம் மணி ஆறாயிடுச்சு.
மறுநாள் என்ன டேனா எங்களோட ரிவீல் டே. உங்களுக்கு ரிவீல் பண்ணுறதுக்காக நாங்கள் போனோம் அந்த இடத்துக்கு ஷூட்டு.
ஷூட். ஆமாம், நீ சொல்றது பேர் ஞாபகம் வருது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லாமே சைன் பண்ணிட்டு உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க.
இங்கே வேற மாட்டிக்கிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்க, முதலே சொல்லிட்டாங்க, இது ரொம்ப பெரிய ப்ராசஸ், ரொம்ப லேட் ஆகும், நீங்கள் இருந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை மறுநாள் கூட வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மறுநாள் வரணும்.
நானும் எனக்கு மூணு மூணு பேர் இருந்தாங்க எனக்கு முன்னாடி, ஒரு நாலு பேர். ஆனால் ஒரே என்டி ஸ்கேன் இல்லை, ஒரு ஒரு ஸ்கேன்.
ஒருத்தவங்க எக்கோ இதுமாரி நிறைய பேர் இருந்தாங்க.
ம் ஒரே டாக்டர் பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் உள்ளே போய் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நடக்கிறோம், ஏசி வேற ஒரு பக்கம், அங்கே செம்ம ஏசி.
செம்ம குளிர். இன்னும்
ஃபர்ஸ்ட் என்ன உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே அனுப்பிச்சிட்டு ஒரு நாலு பிக்சர் எடுத்திருப்பாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் அனுப்பிச்சிட்டாங்க.
நான் பேபி திரும்பவே இல்லைம்மா, திரும்பினதுக்கப்புறம் வாமா, நான் அதுக்கு நீ நடந்துக்கோ, டீ குடி அப்படிலாம் நான் சொன்னாங்க.
நான் வந்து வெளியே உக்காந்துட்டு இருக்கேன். எப்படின்னா ஏன்னா முன்னாடி சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்க வந்து டூ டேஸ் ஆச்சு கண்டிப்பாக, ஏன்னா மறுநாள் எனக்கு ஷூட் வேறு இருக்குது, எப்படின்னா வந்து எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்ட்டு இவங்க வெளியே வராங்க. வரும்போதே இப்படி தலையாட்டினே வராங்க.
ம்
ஆ ரைட்டு,
டாம் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பேபி திரும்பவே இல்லையாண்டா அப்படின்னு உடனே இவங்க பயந்துட்டாங்க. அவங்களும் கிளம்பி வெளியே வந்துட்டோம்.
வெளியே வந்தாச்சு. சரி இவங்க டீ குடிக்க சொல்லி டீ வந்து வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா டீ ஒரு ஹாஸ்பிட்டல் சொன்னாங்கன்னா டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாதுன்னாங்க.
குடி ஆனால் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எதுனா டீ குடிங்க, டீ எதுனா டீ குடிக்கிற பழக்கம் இருந்தால் டீ பிஸ்கெட் சாப்பிடுங்க.
ஏன்னா சாப்பிட்டா அப்படின்னா பேபி கொஞ்சம் மூவ் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னு உடனே சரி வான்னு சொல்லிட்டு வெளியே போய் டீ கொடுத்தேன். டீ வாங்கி கொடுத்த உடனே அது அப்படியே வாமிட்டு.
வாமிட் அப்போல்லாம் ரொம்ப வாமிட்டு. இப்போ எனக்கு ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ தேர்ட் மந்த்து மூன்றரை மாதம் மூன்றரை மாதம் என்னை எடுக்க போகும்போதே எனக்கு மூன்றரை மாதம் எனக்கு அது தெரியாது, மூணு மாதம் தான் நினச்சிட்டு இருந்தேன்.
தேர்ட் மந்த்து ம் நான் வெளியே நின்று வேண்டிட்டு இருக்கேன், எப்பா எப்படின்னா திரும்பிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் வெயிட் பண்ணே இருந்தேன். இவங்க உள்ளே போயிட்டாங்க.
அப்புறம் உள்ளே என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உள்ளே என்ன நடந்ததுன்னா, அம்மா இந்த மாதிரி ஸ்டொமக் மேலே வச்சு எடுக்க முடியாது, திரும்ப மாட்டேக்குது, மறுபடியும் திரும்ப மாட்டேங்குதுன்னொடனே நான் மறுபடியும் பயந்துட்டேன். மேம் திரும்ப மாட்டேங்குதுன்னா என்ன மீன் மேம், திரும்பவே இல்லையா மேம்? இல்லைம்மா, நம்மளுக்கு வேணுன்ற பொசிஷனில் பாப்பா திரும்ப மாட்டேங்குது, சும்மா திரும்பிக்கிட்டே ரொம்ப உள்ளே வந்து ஸ்க்ரோ ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கரெக்டாக உட்கார மாட்டுறாங்க, என்னால் எடுக்க முடியலன்னொடனே என்ன பண்ணிட்டாங்க, வெஜனைல் மூலமாக ஸ்கேன் எடுப்பாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்ன நான் ஐயோ எனக்கு அப்படி மட்டும் எடுக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டே போனால் எனக்கு முக்கால்வாசி ஸ்கேனுமே நான் அது மூலமாக தான் எடுத்தாங்க.
பரவாயில்ல, அது அப்படியாச்சும் சரி ஏதாவது ஒன்று நம்மளுக்கு இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாமே கஷ்டப்பட்டு எடுத்தோம்.
ஆ நான் வந்து என்னன்னா சரி நம்ம பேபிக்காக இதெல்லாமே தாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
சரி ஓகே, வெளியே அப்பயும் ரெண்டாவது வாட்டி வெளியே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாமே எடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு இருக்கு.
மறுபடியும் ரெண்டு இருக்கு, பேபி திரும்பலை,
என்னென்ன சொன்னாங்க, முக்கியமான இது இருக்கு.
முக்கியமானது ரெண்டு மறுபடியும் இன்னொன்று எடுக்கணும். எனக்கு முக்கால்வாசி எடுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துட்டு இன்னும் திரும்பலமா, மணி ஒம்பது ஆக போகுது, நீங்கள் நாளைக்கு வந்துருங்க. ஏன்னா இது வந்து வயிற்றுல வச்சு தான் எடுக்கணுமா அந்த லாஸ்ட் ரெண்டு, அது என்னன்னு தெளிவாக தெரியல. லாஸ்ட் வந்து நம்ம வயிற்றுல தான்மா பார்க்க முடியும், வெஜினல் மூலமாக பார்க்க முடியாது அப்படின்னோடனே சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திரு முழிச்சுனே வெளியே வந்தோம்.
ஒரு பக்கம் சரி ஓகே நம்ம எதுனாலும் நம்ம பொறுமையாக தான் போகணும், ஸ்பீடாக போயிட்டு எதுக்கு தேவையில்லாத வம்பா போயின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம மறுநாள் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் மறுநாள் ஷூட் கேன்சல் பண்ணலாம் தான் இருந்தேன்.
ம் அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கு மறுநாள் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஷூட்கான வேலையை
டாக்டரே கேட்ட கன்வின்ஸ் பண்ணோம், எப்படி நாங்கள் நாளைக்கு தான் வந்தாகணுமான்னு கேட்டதுக்கு இல்லை நீங்கள் டைம் எடுத்து மறுநாள் கூட வந்தால் கூட ஓகேன்னு சொன்னாங்க.
அந்த ஷூட் ரிவீல் வீடியோலாம் நீங்களே பார்த்துருப்பீங்களா, அது அன்றைக்கி தான் எடுத்தது. கரெக்டாக ஆகஸ்ட் தேர்ட்டீன் அன்றைக்கி எடுத்தோம்.
பரவாயில்ல, டேட்டு நம்ம வச்சிருக்கேன்
ஆகஸ்ட் டுவெல் அன்னைக்கு வந்து ஸ்கேனுக்கு போயிருந்தோம். ஆகஸ்ட் தேர்ட்டீன் அன்னைக்கு ரிவீல் பண்ணுறதுக்கு வீடியோ எடுத்தோம். சரி என்ன பண்ணுறது, தி திட்டுவாங்களோன்னு பயந்துனே தான் ஆகஸ்ட் ஃபோர்டீன் போனோம். ஏமா வரலன்னு சொல்லிட்டீங்களா, இந்த மாதிரி வேலையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போனோம். ஐயோ என்ன சொல்ல போகிறாங்களோ. ஆனால் போனோடனே கரெக்டாக எடுத்து
எல்லாமே எடுத்து இது பண்ணிட்டாங்க. ஸ்கேன் ஒரு போகிறோம் கேட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி இதுக்கு ஒரு நாள் ஆக போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ஆக்சுவலாக ஸ்கேனுக்கு வந்து இந்த ஸ்கேன் கொடுக்குறது டக்குன்னு கொடுத்துட்டாங்க. ஏன்னா முன்னாடியே எனக்கு ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு ஃபுட்டேஜ் தானே எடுக்கணும், ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்கணும். ஸோ வந்து என்ன பண்ணாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. பிளட் டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னா பிளட்டு எடுத்துக்கிட்டாங்க. லேப் கூப்பிட்டு போய் பிளட்டு எடுத்துட்டு இது வந்து பெரிய ப்ராசஸ்ங்க, த்ரீ டேஸ் ஆகும்.
த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்ட்டாங்க.
அந்த த்ரீ டேஸா த்ரீ டேஸில் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ வெயிட் பண்ணோம்.
சரி ஆமாம்,
ஏங்க என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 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 வேல்யூ மட்டும் ரொம்ப கம்மியாக காட்டுதுங்க, அதனால நாங்கள் இன்னொரு வாட்டி போட்டு பார்க்குறோங்கன்ட்டு பயமுறுத்தி ஹெச்சிஜிபி அப்படின்ற ஒரு வேல்யூ மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
எனக்கு அப்படி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சுன்னா
எனக்கு பயமாயிடுச்சு. ஏன்னா அது என்னன்னு எனக்கு சொல்லலை தெளிவா. ஐயோ இல்லைங்க உங்க கூட பண்ண ஒருத்தவங்களுக்கும்
அவங்க திடீர்னு ஃபோன் பண்ணி ஃபோனில் மட்டும் தான் பேசினாங்க. நான் நேரில் சொன்னால் கூட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபோனில் சொன்ன உடனே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டாங்க.
ஆ ஒரு பக்கம் பேபி திரும்பல இப்படி சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இது லோவாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்போ என்ன ஆயிடுச்சு, லோவாக இருக்குன்னொடனே இல்லைங்க உங்க கூட பண்ணவங்களும் லோவாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. மேபி நாங்கள் என்ன பண்ணோம், மிஷினோட எரராக இருக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுக்கிறோங்க, எப்படியும் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆகும், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நாலு நாளாக
ஒரு ஒன் வீக் இருக்கும் இல்லையா?
ரொம்ப அவங்கள இது ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருந்தேன்.
ஒன் வீக் இருக்கும்.
ஏன்னா எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வேற சப்போஸ் எதாவது பண்ணிட்டாங்கன்னா
அப்புறம் இன்னொரு பக்கம் தப்பாக கொடுத்துட்டு போகிறாங்கன்னு பயந்துட்டு சரி ரெடி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனுக்கும் ஒரு காப்பி அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் நேர்லேயும் போயிட்டு ஃபைலாக வாங்கிக்கலான்ட்டு ஃபைலாகவும் கெ வாங்க போயிட்டோம். அப்போ நான் அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னேன், என்னங்க கம்மியாக இருக்குது, என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்கும்போது இப்பயும் கம்மியாக தாங்க, கம்மியாக இருக்கிறது மாறிடுச்சா, ஏன்னா ரெண்டாவது வாட்டி நீங்கள் எடுத்தீங்களே அது சரியாயிடுச்சான்னு கேட்டதுக்கு இல்லைங்க இன்னும் கம்மியாக தாங்க இருக்குது. ஏங்க இதனால எதுனா ப்ராப்ளமா? இல்லைங்க இது வந்து இப்போ இப்போதைக்கு ப்ராப்ளம் இல்லை.
அப்புறம் கையில் ரிப்போர்ட் வந்துருச்சான். ஜெரிபி வாங்கும் போது நான் அதை பார்க்கணும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி இவங்க டிவியில் அவங்க உள்ளே பார்த்துட்டாங்க எப்படிலாம் இருக்குன்ட்டு. ஆனால் நான் பார்க்கவே இல்லையா.
அங்கே தான் நான் ஹார்ட் பீட் ஸ்கேன்லாம் அந்த ஹார்ட் பீட்லாம் கேட்டேன் பாப்பாவுது.
இவங்க கேட்டுட்டாங்க, நான் கேட்கல. ஹார்ட் பீட் வேறு.
இதுதான் வந்து எங்கள் பேபியோட பொசிஷன்ஸ். க்யூட்டாக இருக்குல்ல, லைட்டாக கிட்ட
ம் கிட்ட இது எனக்கு பார்க்கும்போது எப்படி எனக்கு பா ஏன்னா டிவியில் காமிச்சாலே வந்து எனக்கு தெரியல என்னை எப்படி பார்க்கணுன்ட்டு.
சிலது
இதை பார்த்தோன்னே ஸ்டார்டிங் ஜெரிபி காமிச்சோன்னே என்ன எப்படி பார்க்கணும்னு தெரியல.
என்னமே தெரியும். ஆக்சுவலாக நான் வந்து பயோ ஸ்டூடெண்ட்ன்றனால எனக்கு ஓரளவுக்கு புரியும். டாமுக்கு சுத்தமாக புரியாதுன்றப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக இது இது க்யூட்டான ஃபோட்டோ. பாப்பா படுத்திருக்காங்க, ரெண்டு காலையும் மேலே தூக்கிட்டு வச்சு
இதோ உங்களுக்கு தெரியுதா நீங்கள் இதோ இந்த இது இந்த மூமெண்ட்டு
மேலே தூக்கி வச்சிருக்காங்க. இது வந்து தனியாக மண்டை மட்டும் எடுத்திருக்காங்க, ஹெட்டு மட்டும் நிறைய இருக்கு. பிளசண்டாவை தனியாக எடுத்திருப்பாங்க.
இந்த இதுங்க இப்போ பாப்பா காலு
காலு
இதுங்க அவங்க ஸ்டார்டிங் காமிக்கும் போது எல்லாமே அந்த பூனை காலிலே தான் இருப்பாங்க.
பூனை கால் மாதிரி அழகா இருக்கு.
எனக்கு ஸ்டார்டிங் காமிக்கும் போது எப்படி எப்படி பார்க்கணும் தெரியல. வீட்டுக்கு வந்து நான் ஒத்து நல்லா பார்க்கும்போது தான் நிறைய மூமெண்ட்ஸ் தான் நான் பார்த்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது. எல்லாமே வந்து நார்மலாக இருக்கே அப்படின்னு வந்தால் கொஞ்சம்
ஆமாம், எல்லாமே பிளட் டெஸ்ட்டுமே எப்படா வரும், ஏன்னா பிளட் டெஸ்ட்டில் தான் பாப்பாவுக்கு எதனா பிரச்சனை இருக்கான்ட்டு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் விலாக் வந்து என்னோட தேர்ட் மந்த் சீம் வந்து எப்படி பண்ணாங்க, நான் உனக்கு அழகாக இருந்தேன் என்ன அது எப்படி பண்ணாங்கன்றதை தான் நான் நெக்ஸ்ட்டு விலாக் வரப்போகுது.
ம்
அதுக்கு முன்னாடி
அது எங்கே பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக வீடியோவாக நான் போடுறேன். ஓகேவா?
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டாங்கு தட்டுங்க. பாய்.